இதேபோன்று ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி, கடலாடி, முதுகுளத்தூர், பரமக்குடி உள்ளிட்ட பகுதிகளில் பரவலாக கனமழை பெய்தது. தாளியரேந்தல் கண்மாயில் உடைப்பு ஏற்பட்டு விளை நிலங்களுக்குள் மழைநீர் புகுந்தது. இதனால் தாளியரேந்தல், உத்தரகோசமங்கை, பனைக்குளம், நல்லிருக்கை, மள்ளல் உள்ளிட்ட பகுதிகளில் மிளகாய் பயிர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டன. அவற்றிற்கு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
விடாம மழை, 2 நாள் விடாத மழை, பூரா வெள்ளமா போயிடுச்சு. ஆனால் இப்போ எங்களுக்கெல்லாம் ஒரு 10 ஏக்கருக்கு மேலே ரொம்ப நஷ்டம். இது வந்து வந்து எதுவுமே செய்ய முடியாத அளவுக்கு இன்னைக்கு தான் மழை வெடிச்சிருக்கு. இந்த வெயில் அடிச்சது பூரா தண்ணிக்குள்ள போயிடுச்சு. எவ்வளோ மிளகா, பருத்தி, நெல் எல்லாம் வச்சா எல்லாமே போயிடுச்சு தண்ணியில்.
5 வட்டிக்கும் 10 வட்டிக்கும் வாங்கி விவசாயம் செஞ்ச சூழ்நிலையில வழக்கத்துக்கு மாறாக திடீரென பெஞ்ச வடகிழக்கு பருவமழையால எங்க நேரடி விதைப்பு மூலம் செஞ்ச நெல் விவசாயமும் அழிஞ்சு போச்சு, மிளகாய் விவசாயமும் அழிஞ்சு போச்சு. எனவே பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு நிவாரண தொகையை வழங்கணும்.